Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். பரம்பொருள் mahavishnu அவருடைய மறு அவதாரமான இன்னொரு பரம்பொருளை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சுவாமியும் வரவேற்றுலாம். வணக்கம் சுவாமி.
வருக வருக பக்தா.
பரம்பொருள், அந்த பரம்பொருளுக்கு மாற்றா நீங்க வந்திருக்கீங்க. நீங்க அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தான் வந்து mahavishnu பரம்பொருள் பிறந்திருக்காரு. அவரோட மறு வடிவமான நீங்களும் அப்பதான் பிறந்திருப்பீங்க. இவ்வளோ சின்ன வயசுல, அதாவது ஒரு முப்பத்தி ஒரு வயசு தான் இருக்கும், எப்படி உங்களுக்கு இந்த ஞானம் கிடைச்சது?
ஞானம் ஆன்மீகத்தை தேடினேன், ஞானம் கிடைத்தது.
ம். நாங்களும் தான் ஆன்மீகத்தை வழிபடுறோம், நாங்களும் தான் வந்து கடவுளெல்லாம் கும்பிடுறோம். ஆனா எங்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குதே.
உங்களுடைய பணப்பை எங்கே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், என் பேக்ல இருக்கு. ம் ம்
தவறு. உங்க பின்னாடியே நான் இப்போ வந்தேன்.
ம்
நீங்க உங்க பேக்ல இருந்து எடுத்து அந்த டேபிள்ல வச்சீங்க, மேசை மேல.
ஆமா.
அந்த மேசை மேல இருக்கிற அந்த உங்களுடைய பணப்பைக்குள்ள இருந்து நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாயை எடுத்து என் பணப்பைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன்.
ம் ம் அப்போ நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆன்மீக பணி செஞ்சேன்.
ஆன்மீக பணினா எப்படிங்க? நானா கொடுக்கணும், இல்லை நான் இந்த நான் உங்களோட அருமை பெருமைகளை பார்த்து நான் தானே கொடுக்கணும். அது நீங்களா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பேர் திருட்டு.
தவறாக புரிந்து கொள்கிறாய் குழந்தாய்.
ம்
ஆன்மீகத்தின் மறுபெயர் நீ சொல்கிறாய்.
ம்
ஆனால் உண்மையான ஆன்மீகம் என்பது இதுதான்.
ம் எது திருட்டு தானா?
ஆன்மீகம் என்பது எது எனக்கானதோ அதை நான் நானே எடுத்துக்கொண்டேன்.
ஆ
அதற்கு யார் அனுமதியும் தேவையில்லை குழந்தாய்.
ஓ
அந்த ஆன்மீகம் என்னும் நாணயத்தை நான் பெற்றுள்ளதால் தான் இந்த முப்பத்தோரு வயதில் உலக புகழ் அடைந்துள்ளேன்.
ம் சரி, திருட்டுக்கு புது விளக்கம் சொல்றீங்க, இருக்கட்டும். எப்பவுமே வெள்ளை ஜிப்பால தானே வருவீங்க. இன்னைக்கு என்ன இந்த குர்த்தா, இன்னைக்கு என்ன ஒரு கலர் குர்த்தால வந்திருக்கீங்க?
கஸ்டமர்கள் அதிகமாக அதிகமாக காஸ்டியூம்களின் டிசைனும் அதிகமாகும் குழந்தாய்.
ம் ஓ, நான் என்ன நினச்சேன்னா வெள்ளை சட்டை இல்லை போல இருக்கு, அல்லது இஸ்திரிக்கோ இல்லை ஏதோ வெளுக்கு கொடுத்துட்டீங்களோ என்னமோன்னு நினச்சிக்கிட்டேன். அது சரி, எப்படி கஸ்டமர்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் டிசைனா?
எல்லாம் நடக்கும். அந்த எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளால் எல்லாம் உங்கள் பைகளில் இருந்தால் என் காஸ்டியூம்களின் நிறமும் மாறும், அதன் தொனியும் மாறும், பளபளக்கும் தன்மையும் அதிகரிக்கும் குழந்தாய்.
ம் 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 ஆக மொத்தத்தில் எங்கள் பையில பணம் இருக்கணும், அப்போதான் உங்களுக்கு மாறும். ஆ
உங்க பையில் இருக்கக்கூடாது.
உங்கள் பை, அதாவது எங்கள் பையில் இருக்கிறது உங்கள் பைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கணும்.
அது ஞான ஒளியை பரி பரிமாற்றம் செய்யும், மடைமாற்றம் செய்யும் ஆன்மீகத்தின் உச்சம்.
ஆ சரி, நீங்க இந்த ஃபால்ஸுக்கு ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் குளிக்க போகும்போது அங்க யாரோ கீழே விழுந்து ஏதோ ஒண்ணு யாரோ ஒரு செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாடி, அதாவது ஆந்திராக்கு போகும்போது பாடி எடுக்கிறதுக்கு போலீஸ்காரங்க போகும்போது இங்க குளிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். உடனே வந்து அப்ப வேற எங்க போய் குளிக்கிறது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க கிட்ட கேட்டிருக்கீங்க. போலீஸ் வந்து கைலாசா கொண்டாந்து மேல இருக்குப்பா, அங்க போய் குளிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அங்க குளிக்க போகும்போது திடீர்னு உங்களுக்கு ஞானம் வந்துச்சாமே, அது எப்படி? நாங்களாம் தான் குளிக்க போறோம்.
நான் எனது சகோதரன் அந்த நித்யானந்தாவின் கைலாயத்திற்கு போக வேண்டும், அந்த கைலாசத்திற்கு போக வேண்டும் என்றுதான் சென்றேன்.
ம். ம். ம்.
செல்லும் வழியில் இந்த கைலாச கோணலை பார்த்து விட்டேன்.
ம்.
இது கோணலான கைலாசாவாக இருந்தாலும் அதற்குள் ஒரு பரம்பொருள் இருப்பதை இந்த பரமபிதா பாஸ்கர் கண்டறிந்து கொண்டான்.
ம். ஆ. பரமபிதா. ஓ, நீங்க அவரு mahavishnu.
ஆம், அவர் பரம்பொருள் mahavishnu, நான் பரம்பொருள் பாஸ்கர்.
ம். ஓ, ரைட் ரைட் ரைட். இந்த கலக்க போவது யாருலலாம் வந்துட்டு அசத்தல் மன்னன் அப்படிங்கிற பட்டம்லாம் வாங்கிட்டு அவார்ட்லாம் வாங்கிட்டு போய் அதை வச்சு மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் போய் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அது செல்ஃப் எடுக்காம போய் தான் இப்படி சாமியார் வேடத்துலலாம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்கிறாங்க.
தவறாக சொல்கிறாய் குழந்தாய்.
ஆ.
ஆன்ம ஆன்மீகத்தை ஊக்குவிப்பவர், அறிவியலை குறைப்பவர் என்று சொல்லுங்கள்.
ஆ. அப்படியேப்பட்ட இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
ஆன்மீக எண்ணத்தை ஊக்குவிப்பவர், அறிவியல் மனப்பான்மையை குறைப்பவர் என்று சரியாக சொல்லுங்கள் குழந்தாய்.
ஆ. ஓ, ஓகே. ஓ ஓ ஓகே ஓகே. அதனால தான் நான் செய்த குறும்புன்னு படம் எடுத்திருக்கீங்களோ?
நான் செய்த குறும்பு, நான் செய்த கரும்பு என்றெல்லாம் எடுப்பேன்.
ஆ. ம். ஆ. அந்த நான் செய்த குறும்புல நீங்க பக்தர்களுக்கு சொல்ல விளைவது என்ன?
குறும்பு என்ற பெயரில் கரும்பு வாங்கி கொண்டு கைலாசா சென்று கரும்பை சாப்பிடுங்கள்.
ம். ம். ம்.
போகிற வழியில் என்னுடைய பவுண்டேஷன் இருக்கும்.
ம். ம்.
அங்கு ஆழமாக பதிந்து உள்ள என்னுடைய அந்த உண்டியலில் பணத்தை போட்டுவிட்டு சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
என்னுடைய குறும்பு என்னவென்று உங்களுக்கு புரியும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ரைட்டு. சரி, உங்க குறும்பெல்லாம் இந்த வெளியிலேயே வச்சுக்க வேண்டியதுதானே, எதுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போய் தேவையில்லாம வேலையெல்லாம் பார்த்து விட்டுருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மாற்றுத்திறனாளி ஆசிரியரெல்லாம் வந்து ஆசிரியரை வந்து ரொம்ப மோசமாலாம் பேசி அப்படியே தௌலத்தெல்லாம் அப்படியே எதிர்த்துலாம் போயிருக்கீங்க. ஒரு ஆன்மீகத்தை பின்பற்றவர் செய்யக்கூடிய காரியமா இது?
ஸ்கூல் என்றால் என்ன?
பள்ளி என்றால் ஸ்கூல்னா ப பசங்க கற்றுக்கிறது, குழந்தைகள் படிப்பு, கல்வி அறிவு, அறிவியலை கற்றுக்கிற ஒரு இடம்.
பள்ளி, பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கின்ற அந்த இடம், பரம்பொருளான உண்மையான பரம்பொருளான அந்த பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கின்ற இடம்.
ம். ம். ம்.
அந்த பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கின்ற இடத்தில் பரமபிதாவின் உண்மையான வாரிசு இந்த பாஸ்கருக்குத்தான் இடம்.
ம். ஓ.
என்னிடத்தை தேடி நான் சென்றேன், உனக்கென்ன அதில் காண்டு?
ஆ. ஏங்க, ஸ்கூல் வந்து பொதுவான ஒரு விஷயம், குழந்தைகள்லாம் படிக்கக்கூடிய விஷயம். வேறு சமு சமுதாய மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கூடி ப ஒன்றா கூடி படிக்கிற ஒரு விஷயம்.
இது இது செய்த சதி பல தலைமுறைகளாக பல ஆண்டுகளாக பரமபிதாவின் உண்மையான வாரிசுகளாகிய நாங்கள் வரம் பெற்று பள்ளி கொண்டிருந்தோம்.
ஆ. ஆ. ம். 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 ஓ.
எங்களின் தவத்தை கலைத்தது உங்களின் அந்த குறுக்கு புத்தி.
ம். ஓ,
அதை தடுக்கவே யாம் சென்றோம்.
ம். ஏதோ மந்திரம் போட்டால் பறந்துடலாம், நெருப்பு வந்துடும், ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டாம், இன்னொரு மந்திரம் சொன்னால் உடம்புல இருக்க நோயெல்லாம் குணமாயிரும், அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கீங்களே. அந்த மந்திரத்தை போட்டு இப்போ நீங்கள் பறக்க வேண்டியது தானே?
பறந்து விட்டால் உங்களுக்கு யார் இன்டர்வியூ கொடுப்பது?
ம். ஏங்க நீங்கள் ஆஸ்திரேலியாவில் போகிறீங்க, மலேசியாவுக்கு போகிறீங்க, பறந்துதான்.
ஆஸ்திரேலியாவுக்கு எப்படி செல்கிறோம்? ஆம், அதுதான் எங்களுடைய சக்தி என்று தெரிந்து கொள் குழந்தாய்.
நாங்களே கூட ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கட்டினா போயிடுவோம் ஃப்ளைட்டில். நீங்கள் உங்கள் மந்திரத்தை போட்டு போக வேண்டியதானே? அதைத்தான் கேட்க வந்தேன். உங்களுக்கு எதுக்கு வீசா, உங்களுக்கு எதுக்கு பாஸ்போர்ட்டு?
உங் நீங்கள் சரியாக கவனிக்கவில்லை.
ம்
ஆஸ்திரேலியாவுக்கு யாம் சென்றோம், பறந்துதான் சென்றோம், விசா இல்லை.
ம் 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 வீசா இல்லாமல் எப்படி கள்ள துணியில் போயிட்டீங்களா?
எம்மை நீ இழிவுபடுத்துவதற்காக இவ்வாறு கேள்வி கேட்கிறாய்.
ஆ, இழிவுபடுத்தலைங்க. சுவாமிகள் கிட்ட இருந்து உண்மையை தெரிஞ்சு பக்தர்களுக்கு அப்படியே கொடுக்கலான்ட்டு தான் கேட்குறோம்.
முதலில் பணத்தை எடுத்து வை, உண்மைகளை நான் சொல்கிறேன்.
பணத்தை எடுத்து வச்சுட்டா லவ் விட்டுட்டு ஓடிடுவீங்களா? அப்புறம் எங்கேருந்து உண்மையை சொல்றது? அதுக்கு தான் முன்னாடியே கேள்வி கேட்டுக்கிறோம்.
பிரட்டுவதற்காகத்தான் நாம் வந்திருக்கிறோம், உம்மை உம்மை போல் பிதற்றுவதற்காக அல்ல.
எங்க வைத்தியா உங்க வைத்தியா? சரிதான். ம் ம் ம்
பொய்யை பிரட்டி உண்மையை உருவி ஞானத்தை கற்பிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஆனால் நீ பிதற்றிக் கொண்டிருக்கிறாய்.
ம் சரி, உங்க ஃபவுண்டேஷனோட மந்த்ரான்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கீங்களே, feeding the hunger first wisdom நெக்ஸ்ட்னு என்ன அர்த்தம்?
எனக்கு முதல்ல சோறப்போடு, நான் உனக்கு அருள் தரேன்.
ம். ஓ, அதான் அப்படிதான்.
ஃபீடிங் the ஹங்கர்னா யாரு?
ஆ.
நான் பசியோடு இருக்கிறேன்.
ஓ ஓ.
என்ன பசியோடு இருக்கிறேன்? ஆன்ம பசியோடு இருக்கிறேன், அறிவு பசியோடு இருக்கிறேன், ஞான பசியோடு இருக்கிறேன்.
ஆ ஆ.
எனக்கு நீ போட வேண்டியதை போட்டா
ஆனால் அப்படி ஒன்றும் சொல்லி ஊட்டிலெல்லாம் ஏதோ போய் பொம்பளை பசங்களோட சேர்ந்துக்கிட்டு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு.
அது கலவியில் ஆன்மீகம் தேடுவது, இது கல்வியில் அறிவு ஒளி தேடுவது.
ஆ ஆ ஆ.
இப்படி பல்வகையான ஆன்மீகங்கள் உண்டு. இது உனக்கு தெரியுமா?
கலவையில் ஆன்மீகம் மாதிரி அது ஒய்யா ஹோன்னு ஆடிக்கிட்டு இருக்கிறதா?
கலவி என்பது காமத்தின் உச்சம்.
ம் ம்
காமத்தின் உச்சம் மொழியாக ஆன்மீகத்தை அடைவது, பரம்பொருளை அடைவது என்ற ஆன்மீகத்தை அந்த பணிக்காகத்தான் நாம் கொடைக்கானல் சென்றோம்.
ஆ. அப்படி கடவுள் சொன்ன மாதிரி தெரியலையே.
நீங்கள் தவறா, உங்களுக்கு உங்களின் அந்த நாணம் இல்லாத குருட்டு கண்களுக்கு அது தெரியாது.
ம். ஓஹோ.
நாணம் பெற்றிருக்க வேண்டும்.
ஆ
ஆன்மீகத்தின் ஊடாக ஞானம் பெற்றிருந்தால் அவ்வாறான உயர்ந்த தர நாணம் கிடைக்கும், அறிவு கிடைக்கும்.
ஆ. ம். ஓ சரி, இதுக்கெல்லாம் தனியாக பேமெண்ட் வாங்குறீங்களாமே? ஒவ்வொரு இதுக்கும் வந்து பத்தாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபான்னு கேட்டகரி வச்சுருக்கீங்களாமே. அந்த மாதிரி வந்து ஒய்யாகோ பாடுறதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாயும், உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஐயாயிரம் ரூபாயும், அது போ அது போக இல்லாமல் உங்களுக்கு நீங்களே ரைட்டப்லாம் எழுதிக்கிறீங்களா? உங்களுக்கு நீங்களே வந்து ப்ரொமோஷன்லாம் பண்ணிக்கிறீங்களா? வீடியோலாம் யூடியூப்பில் விட்டுக்கிட்டு ஃபவுண்டே இது கொடுங்க, ஃபவுண்டேஷன் அந்த ஃபவுண்டேஷனுங்கிறேன் ஃபண்டு கொடுங்க ஃபண்டு கொடுங்க ஃபண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
உண்மையான கடவுள் பணி செய்றவங்க அப்படி செய்வாங்களா? ம்.
இத்தெருமுனையில் உட்கார்ந்து கொண்டு, தரையில் உட்கார்ந்து கொண்டு ஐயா பிச்சை அம்மா பிச்சை என்று சொன்னால் உனது பர்ஸை எனக்காக நீ திறப்பாயா?
ம். ம். ஆ. திறக்க மாட்டேன். போய் உழைச்சி சாப்பிடுன்றுவேன். ம்.
அதற்காக பல டெக்னிக்குகளை நாங்கள்
ஓ! அதனால தான் இப்போ வந்து நீங்க வந்து அசத்து போவதில்ல யாருங்கிற அந்த அப்ப கலந்துக்கிட்டு டைட்டில் வாங்கிட்டு அதுலேருந்து சம்பாதிக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் இப்படி குறுக்கு வழி சடக்குன்னு வந்துட்டீங்க.
அசத்த அசத்தப்போவது யாரு?
ஆ.
அது நான் தான். அது இந்த உலக அறியும்.
ஆமா. ம். ம்.
ஆனால் அதில் மறைபொருளாக இன்னொன்று உள்ளது.
ம்.
ஏமாறுவது யாரு?
ஏமாறுவது நாங்க தான், வேற யாரு?
அதற்காகத்தான் இத்தனை வழிகளையும் நாம் கண்டறிந்துள்ளோம்.
ஓ!
கலவியின் மூலம் ஆன்மீகம்,
ம். சரி, ஒரு கேள்வி. இந்த சாமியார் எல்லாமே நீங்கன்னு இல்லை, எல்லாருமே வந்துட்டு டைரக்டா அந்த கலவியலுக்கு மட்டும் அப்படியே நோட் பண்ணி வைக்கிறீங்களே, அது என்ன காரணம்? ஆ, ஏதோ வரீங்க, சரி ஏதோ ஏமாத்துறீங்க, பணத்தை கிணத்தை வாங்கிட்டு போயிட வேண்டியதானே, அதுல ஏன் ஏன் டார்கெட் பண்றீங்க?
அதில்தான் உச்சம் உள்ளது.
யாருக்கு உச்சம்?
எனக்குத்தான்.
அதுதான் உங்களுக்கு தான். இந்த மாதிரி நீங்க வந்து உங்களோட தேவைகளுக்காக ஆஹ், மக்களை ஏமாத்துறீங்க. இப்போ உங்க மேல வந்து அரசு வந்து நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கு.
யார் அரசு?
யார் அரசு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
ஆன்ம
ஜனநாயக நாட்டுல கான்ஸ்டியூஷன் பிரகாரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இங்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த அரசு வந்து உங்க மேல சார்ஜஸ் வச்சிருக்காங்க. அவங்களோட ஆஹ், ஆசிரியரை வந்து நீங்க கேவலமா பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி சார்ஜஸ் வச்சு, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியை அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லி மாற்றுத்திறனாளி சங்கம் போய் வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, எஃப்ஐஆரும் போட்டாங்க. இதுக்கெல்லாம் உங்க பதில் என்ன?
இதெல்லாம் பதர்கள், மனித பதர்கள் செய்யும் பிதறல்கள், பிதற்றல்கள்.
ம். ம்.
எங்களது மூத்தோர் எனது முன் முன்தோன்றல் அண்ணன் நித்யானந்தாவை உங்களால் என்ன செய்ய முடிந்தது?
ம். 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 அதுவும் கரெக்டு தான். ஆனா நீங்க இப்ப ரிட்டர்ன் வந்தீங்கன்னா அரசு உங்களை புடிச்சு புடிச்சு கொண்டு போய் ஜெயில போட்டு பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்குவாங்களே, அப்ப என்ன பண்ணுவீங்க?
என்னை செய்யும் அதுக்கு தான் நான் அங்க பறந்து போயிட்டேன்ல, எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஓ, இப்ப ரிட்டர்ன் வர, ஆமா நாளைக்கு மத்தியானம் நான் வந்துருவேன் ஏர்போர்ட்டுக்குன்னு தைரியமா பேட்டி கொடுத்துருக்கீங்களே, எப்படி அது?
பல திருமுகங்கள் எனக்கு உண்டு.
ஓஹோ.
அதில் ஒரு முகத்தை நீ கண்டுள்ளாய்.
பே பேட்டி தானே கொடுத்துருக்கேன், நாளைக்கு வந்தா தானே ஆச்சு, அப்படியா?
இன் இன்
ம்.
வரும்போது நீ தெரிந்து கொள்வாய்
ஆ, என்னன்னு?
நான் வருவதை.
ம் ம். போலீஸ் வருவது நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
நிச்சயமாக
ஆ, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க போல தெரியுது. உங்களை.
எல்லாம் யாம் அறிவேன் அனைத்தையும்.
ம். ம்.
பரம்பொருள் என்றால் என்ன?
ம்.
இந்த பரமத்தில் உள்ள அனைத்தையும் பொருள் அறிந்து கொள்வதுதான் பரம்பொருள்.
ம். ம். சரி, தமிழ்நாட்டில் தான் வந்து பெரும்பான்மையான தமிழர்கள் இருக்கோம். தமிழ்நாட்டில் தானே பெரும்பான்மையான தமிழர்கள் இருக்க முடியும். இங்கே இருக்கோம், எங்களை தான் கெடுக்கிறீங்க, ரைட்டு. அது என்ன நாடு நாடாக எங்கள் ஆளுங்க எங்கேயாவது போய் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைமையில இருந்து அங்கே போய் அந்த அந்த குரூப்பை போய் கெடுக்கிறதுக்குன்னே ஓடுறீங்களே, ஏன்?
தவறு சொல் தவறு செய்கிறாய் குழந்தாய்.
ஆ.
நீ என்ன சம்பளம் வாங்குகிறாய்?
நான் என்ன சம்பளம் வாங்கினா உங்களுக்கு என்ன?
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியவன் என்ன சம்பளம் வாங்குகிறான்?
சரி, நான் என்ன சம்பளம் வாங்குறேன்னு நீங்க தான் சுவாமியாச்சே, கண்டுபிடிக்க முடியும் தானே ஒவ்வொரு மந்திரம்.
அதான் உன் பர்ஸ்ல, உன் லட்சணத்தை தான் உன் பர்ஸ்ல பார்த்தனே.
அது சரி சரி, அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும் நமக்குள்ளேயே. வெளிநாட்டுல இருக்கவன் அப்படியே ஒரு நான் அஞ்சு லட்சம் வாங்குவான்.
அவன் டாலரில் வாங்குகிறான், நீ ரூபாயில் வாங்குகிறாய்.
ஆமா, இந்திய பணத்துக்கு. ம்,
வித்தியாசம் தெரிந்து கொண்டாயா?
தெரிஞ்சுக்கிட்டேன்.
டாலர், தீனார், எண் இப்படி அனைத்தையும் நான் அறிந்து கொண்டுள்ளேன்.
ம் ம் ம்
அதனால்தான் பரமபிதா பரலோகத்தில் உள்ள அனைத்து கரன்சிகளையும் அதன் வேல்யூக்களையும் தெரிந்து கொண்டதெல்லாம் எனக்கு பரமபிதா என்று என்று இன்னொரு பெயர் உள்ளது குழந்தாய்.
ம் சரி, அப்போ உலகத்தில் நடக்கிற எல்லா அநீதிகளையும் நீங்கள் அப்படியே டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட வேண்டியதுன்னா, ஒரு மந்திரத்தை போட்டு ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிட்டு நீங்களே எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி
நான் எவ்வாறு பறப்பது, நான் எவ்வாறு கறப்பது?
எவ்வாறு பறப்பது எவ்வாறு கறப்பதுன்னா எங்கள் பர்ஸை கறந்து தான் பறப்பீங்க.
கறப்பதற்காகத்தான் பறக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் மட்டும் எப்படி இப்படி வித்தியாச வித்தியாசமான ஐடியாவில் சாமியாரா, அதாவது வந்து முதல்ல சாமியார்னா வந்து காவி வேட்டி கட்டிக்கிட்டு ஒரு மாலை கீழே போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும், தாடிலாம் வச்சுக்கிட்டு குளிக்காமலாம் இருப்பாங்க. அவங்க சடையெல்லாம் போட்டு அவங்க தான் வந்து சாமியாராக இருப்பாங்க. இப்போ ட்ரெண்ட்லியாக வரீங்களே, நல்லா பியர்ட்லாம் வச்சுக்கிட்டு ஜிப்பாலாம் போட்டுட்டு அப்படியே ட்ரெண்ட்லியாக வரீங்களே, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே ட்ரெண்ட்லியாக மாறிக்கிறீங்களா?
காலத்திற்கு ஏற்ப மாறுவதும் ஒரு ஆன்மீகம்தான், அது ஒரு ஆன்ம பயணம்தான்.
ம். ஓஹோ.
காலத்திற்கு ஏற்ப நான் மாறவில்லை எனில் இந்த தெருமுனையில உட்கார வச்சு பிச்சை எடுன்னு சொல்லிடுவேன் நீ.
ம்.
அதை அனுமதிக்க முடியாது.
ஆமாம். ஓ, ஓகே. உங்களுக்கு சொகுசா வாழணும், சொகுசா சாதாரணமா எங்களை மாதிரி சொகுசா வாழணுன்ற ஆசையெல்லாம் கிடையாது, பயங்கரமான சொகுசு.
தவறு சொல், தவறு இழைக்கிறாய்.
ஆ ஆ அதைத்தான் சாமி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உன்னை விட பன்மடங்கு மேலாக உன்னிடமிருந்து
என்கிட்ட இருந்து பிடுங்கி என்னோட பன்மடங்கு, எங்களை மாதிரி அப்பாவிகள் கிட்ட இருந்து பிடுங்கி பன்மடங்கு உயர வேண்டியது.
அப்பாவி அல்ல, போன ஜென்மத்தில் துன்பம் செய்த பிறவி.
ஆ ம். ஓ, துன்பம் செய்த, ஓ ஆ ஓகே ஓகே ஓகே, துன்பம்.
போன ஜென்மத்தில் நீ செய்துள்ள துன்பம்
சரி, நீங்க போன ஜென்மத்துல என்ன பண்ணீங்க? நீங்க இப்படி எப்படி ஆகிறதுக்கு?
எல்லா ஜென்மத்திலும் இன்பம் அடைந்து கொண்டிருந்தேன். இந்த ஜென்மத்தில் இன்பத்தின் உச்சத்தை அடைகிறேன்.
ஆ. ஓ, அப்படி.
ஒவ்வொரு
இதெல்லாம் நீங்க எப்பதான் ஸ்டாப் பண்ணுவீங்க? எங்க கிட்ட இருந்து நீங்க புடுங்குறது எப்பதான் நிறுத்துவீங்க?
நீ உன் பர்ஸை ஒழுங்கா வச்சுட்டு நான் நிறுத்திடுவேன்.
அப்படி இல்லை சாமி, நாங்க எப்படினாலும் நீங்க எங்க கிட்ட இருந்து உருவினாலும் திருப்பி நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்ப்போம். எங்க கிட்ட இருந்து உருவுறதை நீங்க எப்பதான் நீங்க நிறுத்துவீங்க?
நீ சேர்த்து ஒழுங்கா வந்து பேங்க்ல போடணும், அல்லது ஏதாவது வாங்கி திங்கணும்.
ஓ, தேவையில்லாம உங்ககிட்ட வர்றது எங்க தவறு தான். ரைட்டு.
உன் தவறு கிடையாது, அது உன் ஊழ் வினை.
ம். ஊழ்வினை. ரைட்டு, ஊழ்வினை வாங்கி வந்த வரம்.
நீ வாங்கி வந்த வரம்.
ஓகே, முன்ஜென்ம பலன் பலன் முன்ஜென்ம பலன்.
முன் ஜென்ம முன் ஜென்மத்தில் நீ செய்த தவறுகளுக்கு இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிக்கும் தண்டனை தான் உன் பர்சு.
ஆ ம். உங்களை பேட்டி எடுக்கிறது கூட எனக்கு முன் ஜென்மத்தில் நடந்த தவறு தான் நினைக்கிறேன். எங்களுக்கும் நேரம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் உங்களோட ஆன்மீக கருத்தை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வாழ்க வளமுடன். நீங்கள் வாழ்ந்தால்தான், உங்கள் பர்சு நிறைந்தால்தான் என் ஆன்மீக பயணம் நிறைவு பெறும். எனவே நீங்கள் பர்சுகளை எனவே நீங்கள் பர்சு முழுவதும் பணத்தை குமிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். பரமபிதா பாஸ்கர் வாழ்க.
நன்றி.